ஒரு நல்ல ஒரு அழகான கிடா. ஐயா எந்த ஊர்லேருந்து வரீங்க?
நாங்கள் பேரநாயக்கம்பட்டி சிவகாசி பக்கத்தில் சம்சாரி.
அப்படியா, நீங்கள் வந்து சம்சாரியா? கிடா வந்து எத்தனை பல் போட்ட கிடா?
2 பல்.
2 பல்லு போட்டிருக்கு.
2 பல் போட்டு.
சரி, கறி மதிப்பு எவ்வளோ இருக்கும்?
கறி மதிப்பு 14 கிலோ இருக்கும்.
14 கிலோ வரும். எவ்வளோ சொன்னாங்க சந்தையில்?
சந்தையில் வந்து 16 ரூபா சொன்னாங்க.
16 ரூபா.
ஆமாம்,
சரி, எவ்வளோக்கு முடிச்சிங்க?
15,500
15,500. 500 கம்மி பண்ணி முடிச்சிருக்கீங்க.
முடிச்சிருக்கு.
இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படி இருக்கு?
இன்னைக்கு சந்தை நிலவரம் ரொம்ப சுட்டி கிராக்கி தான், நியாயமாக பரவாயில்லாமல் இருக்கு.
நியாயமாக இருக்கு. ஆடு வச்சிருக்கீங்களா வீட்டில்?
ஆடு வச்சுருக்கோம்.
எவ்வளோ ஆடு இருக்கும் உங்கள்கிட்ட?
வீட்டில் ஆடு 10 ஆடு இருக்கு.
10 ஆடு இருக்கு. இப்போ இது எதுக்காண்டி வாங்கியிருக்கீங்க?
இது ஆட்டு விரட்டு காக்கடாய் ஆட்டு சேக்க.
ஆட்டுக்கு சேர்க்க. சரி, ஓகே, நன்றி ஐயா.
ஆ
ஆட்டுக்கு சேர்க்க வாங்கியிருக்காங்க.
ஆமாம்,
நல்ல ஒரு கடா இது.
நல்லா போர் கடாய்.
போயிட்டு வாங்க.
2 பல் தான்.
2 பல். இது என்ன ஆடு? இது
இது நம்ம நாட்டாடுங்க ஐயா, நாட்டாடு.
நாட்டாடு. இது தாயாடா? இது அது இதனோட குட்டியா?
ஆ, தாயாடு.
அது அது வேற குட்டி.
அது அது வேற குட்டி, அது வேற குட்டி.
இப்போ இது செனையா இருக்கா?
இல்லை, ஆ சரி ஆயிருக்கும், 2 மாதம் இருக்கும்.
2 மாதம் இருக்கும்.
ம், வாங்கிட்டு போகிறேன்.
நீங்கள் வாங்கிட்டு போறீங்களா? அப்போ நீங்கள் பார்க்கலையா அப்போ செனையா இருக்கான்ட்டு?
ஆ ஆ, 2 மாதம் இருக்கும் கன்ஃபார்ம்.
இருக்கும், கன்ஃபார்மாக இருக்கும்.
ம், ஆ,
இது எத்தனை பல் போட்ட ஆடு?
6 பல் போட்ட ஆடு.
6 பல்.
ஆ,
இது எவ்வளோ சொன்னாங்க சந்தையில்? எவ்வளோ சொன்னாங்க?
11 ரூபா சொன்னாங்க.
11 ரூபா. அதாவது இந்த குட்டியும் இந்த தாய் ஆடு மட்டும் 11 ரூபா.
ஆஹா, ஆடு மட்டும் 11 ரூபா சொன்னாங்க.
சரி,
வாங்கினது 9 ரூபாய்க்கு வாங்கினேன்.
9 ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க ஆட்டை.
வாங்கியிருக்கேன் ஆடு மட்டும். ஆ, குட்டி வந்து 3700, 3700 போட்ட குட்டி.
அந்த குட்டி 3700. சரி, உங்களுக்கு சொந்த ஊர் எது?
கரிங்கால் பெட்டி.
அப்படியா?
ஆ, காலையில் ஒரு 5 மணிக்கு வந்தேன், பார்த்தேன் சுற்றி.
எப்போ வந்தீங்க சந்தைக்கு? அப்படியா? நிறைய ஆடு பார்த்தீங்களா? இது உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்போ.
ஆமாம், இது பிடிச்சி.
சரிம்மா, விலை எப்படி இருக்கு இன்னைக்கு சந்தை நிலவரம்?
இன்னைக்கு கொஞ்சம் சம்பளம் தான், ஆனால் வாங்கலாம், ஆடு வாங்கலாம் இருக்கு.
ஆ, வாங்குற அளவுக்கு இருக்குது. சரி ஐயா, நன்றி, சந்தோஷம். கன்னி ஆடு.
ஆமாம்,
இது எத்தனை மாதம் இருக்கும் ஐயா?
இது மிஞ்சி போனால் ஒரு 5 மாதம் இருக்கும்.
5 மாதம் இருக்கும். கிடா தானே?
அதுக்குள்ளே குறால் சார், குறால் குறால் ஆடு.
ஆ, குறால் பொட்டைக்குட்டி. சரி, ஓகே. நீங்கள் எந்த ஊர்லேருந்து வரீங்க?
நாங்கள் சாத்தூர் பக்கத்தில் மேட்டுப்பட்டி.
அப்படியா, வியாபாரி தானா?
நாங்கள் வியாபாரி.
சரி, இது எவ்வளோக்கு கொடுக்கலான்னு இருக்கீங்க?
நாங்கள் 9 ரூபானா கொடுத்துருவோம்.
9. எத்தனை ஆடு கொண்டு வந்தீங்க?
நாங்கள் இன்றைக்கி கொண்டு வந்தது 18 கொண்டு வந்தோம்.
எத்தனை விற்றுருக்கு?
இந்த ஒன்று தான், எல்லாருக்கும் ஒன்று தான் இருக்குது.
ஒன்று தான் இருக்குது. எல்லாத்தையும் அவர் சக்ஸஸ்ஃபுல்லாக அவர் விற்றுட்டாரு. இது ஒன்று தான் இருக்குது. ஆனால் இந்த குட்டி வந்து ரொம்ப பார்க்குறதுக்கு நல்லா அழகாக இருக்குது. இது ஏன் விற்கலை அப்படிங்கிறது தெரியல. எவ்வளோ வந்தால் கொடுக்கலாம் கடைசியா?
அதான் 9 ரூபானா கொடுத்துருவோம்.
9னா 9 தான் கடைசி.
ம்.
சரி, ஓகே. இதையும் நீங்கள் விற்றுருவீங்க போகிறதுக்குள்ளே, பார்க்கலாம். ஒரு தாயாடு, அதுக்கப்புறம் அந்த சைடில் பார்த்தீங்கன்னா 2 குட்டி, 2 குட்டி இருக்குது.
2 குட்டி. கேட்டு வியாபாரி நீங்கள் கொடுங்க.
அது போக ஒரு பெரிய குட்டி.
குட்டிக்கு 100 ரூபா, 150 ரூபா.
இந்த பெரிய குட்டி எவ்வளோ, இந்த தாயாடு இந்த ரெண்டு குட்டி எவ்வளோ அப்படிங்கிறத நம்ம கேட்போம். ஐயா, எந்த ஊர்லேருந்து வரீங்க?
சிவகாசிலேருந்து வரேங்க.
சரி, இந்த தாயாடு ரெண்டு குட்டி எவ்வளோ வருது?
15,500
15,500க்கு முடிச்சிருக்கீங்க.
முடிச்சிருக்கோம்.
என்ன யூஸ்காண்டி வாங்கிட்டு போறீங்க?
வளர்ப்புக்கு.
வளர்ப்புக்கு தான். அதுக்கப்புறம் அந்த பெரிய குட்டி அதுவும் வளர்ப்புக்கு தான்.
அதுவும் வளர்ப்புக்கு.
அது எவ்வளோ சொன்னாங்க, எவ்வளோக்கு முடிச்சிங்க?
6,500.
6,500க்கு முடிச்சிருக்கீங்க.
ஆமாம், 8 ரூபா சொன்னாங்க, 6,500.
சரி, இன்னைக்கு சந்தையினுடைய விலைவாசி நிலவரம் எப்படி இருக்கு?
ஆமாம், சுமாராக இருக்குது.
சுமாராக இருக்கு. அதாவது அதிக லாபம் இல்லை, நஷ்டம் இல்லை, அந்த மாதிரி மீடியமாக இருக்குது.
இல்லை,
அப்படி தானே? இந்த ஆடு வந்து இப்போ பல் சேர்ந்த ஆடா?
4 பல்லு.
4 பல் ஆடு. இப்போ வயிற்றுல செனை இருக்கா?
சென்னையில்.
செனை இல்லை. இப்போ என் பால் கொடுத்துட்டு இருக்கு. அதனால இனி செனை பிடிக்கிறதுக்கு எவ்வளோ நாள் ஆகும்?
ஆ ஆ இன்னும் ஒரு 3 மாதம் ஆகும்.
செனை பிடிக்கிறதுக்கு இன்னும் 3 மாதம் கழித்து அதுக்கப்புறம் செனை பிடிக்கும்.
ஆ, சென்னை.
அப்படி தானே? சரி ஐயா. இது என்ன குட்டி? இது பொட்டை குட்டியா கடா குட்டி?
இது கொட்டைக்குட்டி.
பொட்டை குட்டி.
ஆ, கழுமுல.
உங்கள் ஊர் எந்த ஊர்? அப்படியா?
ஆ,
எதுக்காக வேண்டி வாங்கியிருக்கீங்க பொட்டைக்குட்டி?
விற்கிறதுக்கு தான்.
விற்கிறதுக்காக வேண்டி வாங்கியிருக்கீங்க.
ஆ,
எவ்வளோ சொன்னாங்க?
அவர் 4 ரூபா சொன்னால் 3,500க்கு வாங்கியிருக்கு.
4 ரூபா சொன்னதை 3,500.
ஆ,
வாங்கி எங்கே கொண்டு போய் விற்கிறது?
இங்கேயே கேட்டால் உப்பாலும் வேறு சந்தைக்கு கொண்டு போவோம்.
இல்லைன்னா வேற சந்தைக்கு கொண்டு போவீங்க.
ஆ, ஆமாம்.
நீங்கள் வியாபாரி ஏன்னா? Right, okay. தம்பி எந்த ஊர்லேருந்து வர்ற?
விருதுநகர்.
அப்படியா? சரி, இது வந்து என்ன கடா தம்பி? இது
நாட்டுக்கடா. நாட்டுக்கடா.
நாட்டுக்கடா. எத்தனை பல்லு போட்டிருக்கு?
6 பல்லு.
6 பல் போட்ட கடா. நீங்கள் விற்கிறதுக்காண்டி கொண்டு வந்திருக்கீங்களா?
ஆ,
எவ்வளோக்குன்னா கொடுக்கலாம்?
21 சொன்னோம்.
21 ரூபா. யாராவது கேட்டாங்களா இது வரைக்கும்? எவ்வளோ கேட்குறாங்க கேள்வி?
18 ரூபா கேட்குறாங்க.
18 ரூபாய்க்கு கேட்குறாங்க. கறி மதிப்புனா எத்தனை கிலோ வரும்?
25 கிலோ வரும்.
25 கிலோ. இந்த கிடா வந்து எதுக்கு ஆகும்?
காக்கடா வச்சு ஆட்டுக்கு வச்சுக்கிறலாம்.
ஆட்டு சேர்க்கறதுக்கு, அதான் மாப்பிள்ளை கடாய்க்கு ஆகும், அப்படி தானே?
ஆ ஆ,
சரி, இந்த மாப்பிள்ளை கடாய்க்கு ஆகக்கூடிய கடா எப்படி மக்கள் வந்து தேர்ந்தெடுக்கிறாங்க?
உச்சம் இல்லாத பார்த்து தேர்ந்தெடுக்கிறாங்க. கலலை எது இல்லாத பார்த்து தேர்ந்தெடுக்கிறாங்க.
அப்படியா? கலரு, அதுக்கப்புறம் உயரம்,
ஆ, உயரம், காது, இதுவும் தேர்ந்தெடுப்பாங்க.
இதெல்லாம் பார்த்து தேர்ந்தெடுப்பாங்க, அப்படி தானே? சரி, ஓகே. இது ரெண்டும் ஒரே ஆட்டுக்குட்டியா?
ஆமாம், ஒரே ஆடு.
உங்களுக்கு எந்த ஊர்?
நம்மளுக்கு மடத்துப்பட்டி.
அப்படியா? இது கிடாமரியா பொட்டமரியா?
இது கிடா மாதிரி தான்.
கிடாமரி, ரெண்டுமே கிடாமரி.
ரெண்டுமே கிடா.
எத்தனை மாதம் இருக்கும் இது?
அது தெரியலைங்க, எப்படியும் ஒரு 6-7 மாதம் இருக்கும்.
7 மாதம் இருக்கும். சரி, நீங்கள் எந்த ஊர்லேருந்து வரீங்க?
நாங்கள் மடத்துப்பட்டி சார்.
எதுக்காண்டி வாங்கிட்டு போகிறீங்க?
வளர்க்குறதுக்காண்டி.
வளர்க்குறதுக்கு. வீட்டில் வேறு ஆடுகள் வச்சுருக்கீங்களா?
ஆ, ஆடு இருக்கு.
இருக்குது.
ஆ, இருக்கு.
அதோடு சேர்த்து இதையும் வளர்ப்பீங்க.
ஆ, இதையும் வளர்க்குறோம்.
நீங்கள் வெளியே மேய்ச்சல் கூப்பிட்டு போவீங்களா எப்படி?
இல்லை, வீட்டிலே கட்டி போட்டு குலை பார்த்து கட்டுவோம்.
குலை பறித்து கொண்டு வந்து கொடுப்பீங்க, கொடுத்து அப்படியே வளர்ப்பீங்க.
ஆமாம் ஆமாம்.
வளர்த்து அதுக்கப்புறம் என்ன பண்ணுவீங்க?
அது பிறகு விற்றுருவோம், விலைக்கு விற்றுருவோம்.
விலைக்கு விற்றுருவீங்க. சந்தைக்கு மறுபடியும் கொண்டு வந்து.
கொண்டு வந்து விற்றுருவோம்.
Right, super. இது 12 ரூபா. இது பார்த்தீங்கன்னா 13.
26 ரூபாய்க்கு வாங்கினது.
ரெண்டு 26 ரூபா வாங்கினது. இது வந்து விற்கலை அப்படின்னு சொல்லி சந்தையிலேருந்து போகிறாங்க. சரி ஐயா. இங்கே பாருங்கள், இதெல்லாம் வந்து மூங்கில் கம்பு. இது வந்து இந்த ஆட்டுக்கு வந்து கொலை பறிச்சு போடுறதுக்காக வேண்டி உள்ள கம்புகள் வந்து வச்சுருக்காங்க இங்கேயுமே சந்தையினுடைய வாசலில். இது வந்து உங்களுக்கு இந்த மாதிரி சின்ன பொடி கம்பெல்லாம் பார்த்தீங்கன்னா 120 ரூபா. அதேமாதிரி இந்த உயரமான கம்பெல்லாம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து 1200 ரூபா. அதாவது 120லேருந்து 1200 வரைக்கும் இந்த கம்பெல்லாம் கூட வாங்கிக்கலாம். இந்த ஏரியாவில் வந்து இந்த கொலை பறிக்கிறதுக்கு இந்த கம்பு ரொம்ப உபயோகப்படும். நம்ம ஏன்னா இது எல்லாமே கொடி ஆடுகள். மேலே உள்ள அந்த கிளைகளை உரிச்சு போடும்போது அது நல்லா ருசித்து சாப்பிடும். மற்ற ஏரியாவில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கம்பெல்லாம் நான் பார்க்கல. இந்த சந்தையில் தான் இவ்வளோ கம்புகள் வச்சுருக்காங்க. எல்லாமே இந்த சைடில் எல்லாமே நாட்டு ஆடுகள் தான். கன்னி ஆடுகள் கூட இருக்குது.
வாங்க, இங்கே இருந்துருங்க.
இளஞ்செனை, அதுக்கப்புறம் 2 குட்டி ஆடு. இந்த மாதிரி தான் வந்து கொண்டு வருவாங்க. கொண்டு வந்து அதை வந்து ஒரு ரேட்டு பேசி அந்த குட்டியோடி சேர்ந்து, சில பேர் வந்து அந்த குட்டியோடி சேர்ந்து கேட்பாங்க. அப்படிங்கும்போது ஒரு விலையை பேசி கொடுத்துருவாங்க. இதெல்லாம் பாருங்கள், பெரிய பெரிய ஆடுகள் இதெல்லாம். ஒரு கருத்த கடா, காலில் எல்லாம் சிவப்பு கலரில் இருக்குது, செங்கலரில் இருக்குது. ஐயா உங்களுக்கு எந்த ஒரு?
கருப்பூரியா.
கருப்பூர்.
ம்,
இது கிடா மாதிரி தானே?
கடை மாதிரி தான்.
இது எத்தனை பல்லு போட்டது?
ரெண்டு பல்லு.
2 பல்லு போட்டிருக்கு.
ம்,
இது நீங்கள் வியாபாரி தானா?
ஆ, வியாபாரி தான்.
வியாபாரி தானா? வியாபாரி. இது எவ்வளோ வந்தால் கொடுக்கலான்னு இருக்கீங்க?
இது வந்தால் 15 ரூபா கொடுப்போம்.
15 ரூபான்னா கொடுக்கலாம்.
ம்,
கறி மதிப்புன்னு பார்த்தீங்கன்னா எவ்வளோ வரும்?
கடையில் 17 ரூபா வரும், 18 கிலோ வரும்.
15 கிலோ இருக்கும்.
18 கிலோ வரும்.
12ஆ?
18 கிலோ.
18 கிலோ தாராளமாக வருங்காரு.
ம்
ஓகே, கடா நல்லா சூப்பராக இருக்குது, உயரமாக இருக்குது. இது வந்து மாப்பிள்ளை கடாய்க்கு ஆகுமா?
ம், ஆகும் ஆகும்.
ஆகும். சரி, ஓகே. உங்களுக்கு ரொம்ப பிரத்யேகமான சந்தை இது. இங்கே நிறைய கொடி ஆடுகள் வந்து வச்சுருக்காங்க. அதாவது கன்னி ஆடுகள், அதுக்கப்புறம் வந்து கொடி ஆடுகள், இதெல்லாமே நிறைய இருக்குது. இந்த ஆடுகள்லாம் பார்த்தீங்கன்னா சைஸு நல்ல உயரம், நல்ல நீளம், அந்த காலெல்லாம் நல்ல பெரிய காலாக இருக்குது. நல்ல சூப்பராக இருக்குது ஆடுகள். இதுதான் எட்டயாபுரம் ஆட்டு சந்தையினுடைய உள்பகுதி.
அந்த பில்டிங் வரைக்கும் இருக்குது. அங்கே ஒரு ஜவுளி கடை இருக்குது. அதே மாதிரி என்ட்ரன்ஸ் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்குது. நம்ம இப்போ நடுவில் தான் நிற்கிறோம். இங்கே வந்து நாட்டாடுகள் அதிகமாக இருக்குது. நாட்டாடுகள் வந்து கொடியாடு, புளியம்போர், செம்போர், கரும்போர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த மாதிரி கொடி ஆடுகள், வேலி ஆடுகள், அதெல்லாம் எல்லாம் ஒவ்வொரு ஆளும் ஒவ்வொரு பேர் சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஆடுகள் தான் அங்கே வந்து அதிகமாக இருக்குது. அதில் உங்களுக்கு வந்து கிடாவும் இருக்குதுங்க. கொட்டாடுகள்னு மட்டும் இல்லை, கிடா ஆடுகளும் இருக்குது. இது யாரோ வாங்கி கெட்டி போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். எவ்வளோ கிடா வச்சுருக்காங்க பாருங்கள். இந்த சந்தையில் தான் இந்த மாதிரி ஆடுகளை நம்ம வாங்க முடியும். கிடாலாம் பாருங்கள், நல்லா தெளிவாக இருக்குது. இது வந்து 6 பல் போட்ட கிடா. இது எவ்வளோ வருது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இது வந்து 13 ரூபா சொல்லி 11 ரூபாய்க்கு முடிச்சிருக்காங்க. இது வந்து செனையாடு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது இது வந்து இப்போ 3 மாதம் செனையாடு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து எட்டயபுரம் ஆட்டு சந்தையினுடைய முகப்பு. இங்கே எட்டயபுரம் ஆட்டு சந்தைக்கு வந்து 2 வாசல் இருக்குது. இந்த பக்கம் ஒரு வாசல், இது வந்து பஸ் ஸ்டாண்டு பக்கம் உள்ள வாசல். அதே மாதிரி அந்த கடைசியில் வந்து ஒரு வாசல் இருக்குது. அதுவுமே வந்து முக்கியமான என்ட்ரன்ஸ் தான் அது. தூத்துக்குடி மாவட்டத்தில் பெரிய சந்தை, அதாவது தென் மாவட்டத்தில் பெரிய சந்தை அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இந்த சந்தையில் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை ஒரு 3 மணிலேருந்து ஒரு 6 மணி வரைக்கும் இந்த செம்மறி ஆடுகள்லாம் வந்து வியாபாரிகள்லாம் வந்து மொத்த மொத்தமாக வாங்குறதுக்கு உண்டான டைம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த எட்டயபுரம் சந்தையை பொறுத்த அளவில் பார்த்தீங்கன்னா பொட்டுக்கடா வந்து ரொம்பவுமே ஃபேமஸ். எட்டயபுரம் பொட்டுக்கடா அப்படின்னு சொல்லி சொன்னால் எல்லா இடமுமே ரொம்ப ஃபேமஸ்ஸு. அதே மாதிரி கொடியாடுகள், கொடியாடு, வேலியாடு, அந்த மாதிரி ஆடுகள் வந்து இங்கே அதிகமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த எட்டயபுரம் வந்து வரலாற்று சிறப்புமிக்க ஊர். இங்கே தான் வந்து மகாகவி சுப்பிரமணி பாரதி வந்து பிறந்த ஊர் இது. இந்த எட்டயபுரம் சந்தைக்கு வந்து தூத்துக்குடியிலேருந்து வந்தோம்னா 43 கிலோமீட்டர். அதே மாதிரி கோயில்பட்டியிலேருந்து வந்தால் 15 கிலோமீட்டர் தூரம் இருக்குது. எட்டயபுரம் பஸ் ஸ்டாண்டுக்கு உள்ளே தான் வந்து சந்தை அமைஞ்சிருக்கு. அதனால் வந்து நமக்கு ரொம்ப தூரம் நடக்கணும்னு அவசியம் இல்லை. ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ இதோடி நான் முடிச்சுக்கிறேன். மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் சந்திப்போம். உங்களுடைய கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்க.